ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. அஞ்சு கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் பதிமூணு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க தனுசு ராசி. இப்ப தனுசு ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்களா? நீங்க குடும்பத்தை எடுத்து பொறுப்பா பார்ப்பீங்களா? இந்த ராசியை சொல்லலாமா சொல்லக்கூடாதா? கண்டிப்பா சொல்லலாம். குடும்பத்தோட பொறுப்பும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் அதிகமாக தனுசு ராசிக்கிட்ட இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே தனுசு ராசிக்கிட்ட உண்டு. எதுலையுமே யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ராசியும் தனுசு ராசிக்கிட்ட இருக்கும். தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் சொல்லுவாங்க. அதெல்லாம் தனுசு ராசியோட குணமே. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும் தனுசு ராசிக்கிட்ட. பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் எல்லாமே பாருங்க தனுசு ராசிக்கிட்ட உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல்.
இப்ப நம்ம இந்த மந்திரி பலன் பேசுறோம்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் உங்க இந்த அந்த மாசத்துல ஏதாச்சும் உங்க ஜாதகத்துல திசா புத்தி மட்டும் மாறுதான் பாருங்க. ஏதாச்சும் ஒரு கிரகம் மாறுதான்னு பாருங்க. மாறினா இன்னும் பலன்கள் சூப்பரா இருக்கும். ஏன்னா விதி ஜாதகம் நூத்துக்கு எண்பது பர்சன்ட் வேலை செய்யுங்க. கோச்சார பலன் நம்ம சொல்லக்கூடிய பலன் இருபது பர்சன்ட் வேலை செய்யும். ஏன்னா சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க, அதனால சொல்றேன். இப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க மூவ் பண்ணீங்கன்னா கரெக்டா பலன் மாறவே மாறாது. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம்னா, ஒரு பொது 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 பலன் ஏன் சொல்றோம்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப பாருங்க, தனுசுக்கு என்னென்ன பலன் கொடுக்க போறா இதை பற்றி பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசிலிருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல பாருங்க, சூரியன், புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், அஞ்சு கிரகம் ஒரே பாவத்துல, நாலாம் பாவத்துல கேந்திர யோகத்துல. என்ன யோகத்துல? கேந்திர யோகத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சூரிய பகவான், எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் கடகத்துல, பத்தாம் பாவத்துல கேது பகவான். ஆனா ஏப்ரல் மாசம் கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சியாகி அஞ்சாம் இடத்துக்கு வந்துருவார். எல்லா கிரகமும் கேந்திர யோகத்திலையும் திரியோண ஸ்தானத்திலையும் மட்டும்தான் இருக்கு. ஆனா ரெண்டு கிரகம் மட்டும்தான், சாரி ஒரு கிரகம் மட்டும்தான் ஆறு எட்டுலயும் இருக்கு. எது? குரு பகவான் ஆறுல, எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான். இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் மாறி இருக்கு. மற்ற எல்லா கிரகமும் நல்லது பண்ணுவேன்னு சொல்லி உங்க உங்க அமைப்புல கோச்சாரத்துல இருக்குது. ஆனா விதிஜாதத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப எல்லாமே நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்குது. திசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சூப்பரா அடிக்கலாம். நெத்தி சூப்பர், எல்லா பலனும் நல்லா இருக்காங்க. ஆனா இப்ப இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஏன்னு சொல்லுங்க, சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார், குருவுடைய வீட்டுக்கு போயிட்டார். பொருளாதார வருமானத்துல போயிட்டு குடும்பத்துல போயிட்டு நான் காசு பணத்தை கொடுப்பேன்னு சொல்லி உட்காந்துருக்காரு. அதனாலதான் கொஞ்சம் நிம்மதி இப்ப வந்திருக்கும் யாருக்கு? தனுசு ராசி. ஏன்னா இவங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருந்துச்சு, பொருளாதார பிரச்சனை இருந்துச்சு, எதிரி பிரச்சனை இருந்துச்சு, நண்பர்கள் பிரச்சனை வந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மை இருந்துச்சு, திருமணத்தை தடை வந்துச்சு, படிப்புகள் ஒரு மந்தமா தன்மை இருந்துச்சு. எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனா மட்டும் கேளுங்க, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஆமா ஆமான்னு தலையாட்டுவாங்க தனுசு ராசிக்காரங்க. வருமான பொருளாதாரம் ரொம்ப எவ்வளவு பேர் டவுன் ஆகுன்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை எத்தனை பேர் பார்த்தாங்க கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு அப்படி அமைப்பு இருந்துச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. பொருளாதாரம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், தடை, இது எல்லாமே பார்த்தாங்க. வழக்குகள் பார்க்காத ஆளே கிடையாதுங்க. எப்படி வழக்குகள் பார்க்காத ஆளே கிடையாது. வேலையிலே மேல் அதிகாரி எத்தனை பேர்கிட்ட பிரச்சனை இருந்துச்சு தெரியுமா தனுசு ராசிக்கார கேளுங்களேன். மேல் அதிகாரிகிட்ட, மூத்த சகோதர உறவுகிட்ட, தாய்மாம உறவுல எத்தனை பேருக்கு ஒரு மனசிக்கல் இது மட்டும் இருந்துச்சா மட்டும் கேட்டுப்பாரு. இப்ப ரீசெண்டா பாருங்க, இவங்களுக்கு ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் பாருங்க ஒரு குழப்பத்துல இருப்பாங்க பாருங்க.
தொழிலா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், பழக்கம் எல்லாமே பாருங்க, ஒரு விஷயத்த ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு உள்ளா உள்ளா இருப்பாங்க. மனக்குழப்பம் நிறைய இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும், பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல கலகம் வந்திருக்கும், எல்லாமே நடந்திருக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் நம்ம கொடுத்தது தனுசு ராசி, அதனால சொல்றேன். இப்ப என்னன்னா எல்லா கிரகமும் சப்போர்ட்டா இருக்கு, இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு ஏன் நான் பதிமூணு பதினாலுக்கு அப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா, சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு பதிமூணாம் தேதி, ஏப்ரல் பதிமூணாம் தேதி. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுல தான் குரு இருக்காரு, குருவுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்காரு. அந்த பரிவர்த்தனை யோகம் எப்ப நல்லா வேலை செய்யணும்னா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வேலை செய்யும். அப்ப பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றம் வரும், அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய கடன் வந்தாலும் கடன் பிரச்சனை சரியாகும். எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் நோய்க்கு ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தி வரும். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஜாதக தசாபதி நல்லா இருந்தா நோய்கள் இருக்காது, கடன் இருக்காது. எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் வாங்கி இடம் வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகனா வரும். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, எப்படிப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் உங்க பக்கம் சரியாகும். தனுசு ராசிக்கு மட்டும் கண்டிப்பா உண்டு. இடம் பூமி சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வந்தே தீரும். இல்ல மாற்று கருத்தே கிடையாது. வீடை வாங்குறது வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ யோகனா நிறைய பேருக்கு உண்டுங்க. சொந்தமா வீடு வாங்க இது எல்லாமே பண்ணுவாங்க. இந்த கண்டிப்பா பாருங்க, நீ எப்படி பார்த்தாலும் ஏப்ரல் பதினாலாம் தேதி முடிஞ்சு பண்ணி மே மாசம் பதினாலாம் தேதி அப்புறம் நிறைய பேர் மனப்படுவாங்க பாருங்க. சித்திரை மாசம் எப்படா முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க கண்டிப்பா நிறைய பேர். ஏப்ரல் பதினாலு பிறகுதா, மே பதினாலுக்கு அப்புறம் போடணுமானே கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு. அவங்க பிளான் என்னமா இருக்கும், நம்ம இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, வண்டி வாங்க வண்டியை மாத்தலாமா, வாகனத்தை மாத்தலாமா, ஏதாச்சும் ஒரு ஒரு பொருள் வாங்கலாமாங்கிற மைண்ட் தாட் ஓடிட்டே இருக்கும். யாருக்கு? தனுசு ராசிக்காரர்கள். இது எல்லாமே நிறைவேற போகுது. பூர்வீக சொத்து பூர்வீக நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம், வேலை உத்தியோகத்துல பயங்கர அளவுக்கு ப்ரொமோஷன் போவீங்க. நீங்க வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், சகோதர சகோதரி உறவும் சூப்பரா இருக்கும், தாய்மாமன் உறவும் நல்லா இருக்கும். நீங்க கவலைப்படாதீங்க. ரொம்ப கஷ்டம் கஷ்டப்பட்டீங்க எல்லாம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல இனிமே தடையே கிடையாது, நீங்க கவலைப்படாதீங்க. ஏழாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமண பேச்சு பேசுவாங்க. பக்கத்துலதான் பொண்ணு இருக்கும், பக்கத்துலதான் மாப்பிள்ளை இருக்கும். கண்டிப்பா நிறைய பேருக்கு வரன் அமையும், பார்த்துக்குங்க. மே மாசத்துக்கு அப்புறம் திருமணத்தை பண்ணிக்குங்க. நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய அமைப்புலாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தெரிஞ்ச தைரியமா தொழிலை ஆரம்பிக்கணுங்க. நான் ரெண்டாம் வீட்டுக்கு குருவோட வீட்டுக்கு போயிட்டாரு, அதனால சொல்றேன். ரெண்டும் பத்தும் தான் தொழிலுக்கு அதிபதி. ரெண்டும் பத்தும் ஒன்னா சேர்ந்துருக்கா? யாரு? புதனும் சனியும் எங்க இருக்கு? நாலாம் இடத்துல குருவுடைய வீட்டுல உட்காந்துருக்காங்க. இப்ப வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்ணாலும் சரி, இங்கே நீங்க பிசினஸ் பண்ணாலும் சரி, சூப்பரா இருக்கும். அதனால இங்க நல்லா இருக்குங்கிற வார்த்தையை சொல்றோம்னா இங்க சொல்ல மாட்டோம். அந்த என்ன வருதா மட்டும் கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாரு.
தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஜாமீன் போட்டு நிறைய இடத்துல மாட்டி போய் அப்படியே தவிப்பீங்க. பண பிரச்சனை ரொம்ப கஷ்டப்படுவீங்க, இனிமே இருக்காது. நிறைய பேர் இந்த திடீர் லாட்ரி வாங்குறதுன்னா இந்த நிறைய பேர் எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாங்க, சூப்பரா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இனிமேல் தைரியமா ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலையை எழுதணும் பார்த்துங்க. உங்க லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் உங்க பக்கம் இருக்கும். படிப்பு கல்வி மே வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படி எங்கே போய் படிச்சாலும் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் பாத்துங்க. இதுல எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆசிரியர் வேலை, வட்டி தொழில், நகை கடை வச்சிருக்கவங்க, share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்மந்த வேலை, மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றியை தேடி வரும். நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவர்கள் முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றிக்கு அடையக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் எதுலையுமே தைரியமா இருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொல்றாங்க. டைமிங் பக்காவா இருக்கும். ஏன்னா நல்ல சூரியோட கால்களை போறாரு. அப்ப சுபகாரியம் சுப பேச்சு நிறைய பேர் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் வரும், நிறைய ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய கலை சார்ந்த துறை, இந்த கற்பனை சம்பந்தப்பட்ட துறை, மருத்துவத்துறை, கெமிக்கல் ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்க எப்போதுமே தனிமையாக தான் விரும்புவீங்க. எல்லாமே பாருங்க உங்க பக்கம் வெற்றியை தேடி வரும். அடுத்த புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா சுக்கிரன் வக்கரமா இருந்தார். உடல் உபாதை, குடும்பத்துல செலவு, குழந்தைகளுக்கு செலவு, இடம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே இருந்துச்சுன்னு இருக்காது. இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வேலையை மாத்துறது, தொழில் மாத்துறது, உத்தியோகம் மாத்துறது எல்லாமே பண்ணிக்கிங்க, சூப்பரா இருக்கும். கலைத்துறை எல்லாமே நல்ல ஒரு இயக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புராணத்துக்கு அப்புறம் உத்திராணத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சி பண்ணக்கூடிய குணம் இருக்கும். உங்களுக்கு தாங்க டைம் சூப்பரா இருக்கு. உத்திராடத்துல நட்சத்திரம் பிறந்தவங்க நிறைய பேர் மனப்பட போறாங்க. வீடோ இடமோ பூமியோ வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ கண்டிப்பா நீங்க பண்ணணும். வீட்டுல சுப பேச்சு பேசணும், இல்ல சுபகாரியம் நடக்கணும். அரசாங்க வேலை உங்களுக்கு அது மூலமா வரணும். உங்க ஆசை, மனசுக்குள்ள ஆசை நிறைவேறணும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா கைக்கூடி வரணும். படிப்புகளில் பெரிய அளவு சாதிக்கணும். அரசாங்க வேலைக்கு போகணும். நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நிறைய சப்போர்ட் கிடைக்கும். அதாவது பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் அந்தஸ்துக்கு ஒரு தேடி வரும் பார்த்துங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.